சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, அடுத்த நொடி உன் துணையின் இல்லத்தில் இருந்து அவர்கள் வீட்டு பெரியோர்களால் உனக்கு ஒரு அழைப்பு வரப்போகிறது. அந்த அழைப்பு உனக்கு மிகவும் சந்தோஷம் கொடுக்கும் செய்தியாக இருக்கும் குழந்தையே. இதனால் நீ மிகுந்த மகிழ்ச்சி அடையப் போகிறாய். இந்த வாய்ப்பை மட்டும் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள். இப்பொழுது இந்த சூழ்நிலையில் நீயும் உன் துணையும் பிரிந்து இருந்தாலும் இது நிரந்தரம் இல்லை. உன் துணையும் நீயும் பிரிந்து இருக்கும் இந்த வேளையிலும் உன் துணையின் மீது நீயும் உன் மீது உன் துணையும் அதிக அளவு பாசம் வைத்துதானே இருந்தீர்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் அவர்கள் மீது நீ அன்பு வைத்திருந்தாயே குழந்தையே. உன் மீது உன் துணையும் அளவு கடந்த அன்பு வைத்து தான் இருக்கிறார். சூழ்நிலையின் காரணமாக இப்பொழுது நீ பிரிந்து இருப்பது தற்காலிகம்தான் குழந்தையே. இது நிரந்தரமில்லை. இதை உன் துணையின் வீட்டில் இருக்கும் பெரியோர்கள் புரிந்து கொண்டு உன்னையும் உன் துணையையும் ஒன்று சேர்த்து வைக்க வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டார்கள். இந்த நேரத்தில் உன் துணையின் இல்லத்தில் இருந்து பெரியோர்கள் ஒன்று சேர்ந்து உனக்கு இப்பொழுது அழைப்பு விடப் போகிறார்கள். அந்த அழைப்பு மணி வந்தவுடன் நீ மிகவும் மகிழ்ச்சியில் இருப்பாய். நீயும் உன் துணையும் ஒன்று சேர்ந்து பதினாறு செல்வ வளங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகிறாய். இனி எந்த பிரச்சனைகள் இன்றி என் ஆசீர்வாதத்தோடு நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை தொடங்கப் போகிறீர்கள். இனி எந்த ஒரு இடையூறு இல்லாமல் உன் வாழ்க்கை பிரகாச ஒளியாக நான் இருக்கப் போகிறேன். இந்த நேரம் உன் துணையின் இல்லத்தில் இருந்து அழைப்பு வரும். அந்த அழைப்பு வந்த நொடி நீயும் உன் துணையும் சந்தோஷமாக காணப்படுவீர்கள். கவலைப்படாதே, உன் வாழ்க்கையை தொடங்க தயாராக இரு. இனி அனைத்தும் உனக்கு சந்தோஷமாக மாறும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.